நேரடியாக அந்த குழந்தைங்களுடைய அந்த இமேஜினேஷனை வந்து நேரடியாக அங்கே கொண்டு செல்கின்ற விதமாக இது ஒரு சாம்பிளுக்கு நான் சொல்றேன் நான். ஸோ இது அடுத்தது சயின்ஸ் லெவலில் கொண்டு போகும்பொழுது அந்த குழந்தைங்களுக்கு அதை எப்படி நாம் நடத்தலாம், பயாலஜி எப்படி நடத்தலாம், கெமிஸ்ட்ரி எப்படி சொல்லி தரலாம் அப்படிங்கிறத வந்து. அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளில் ஒன்றான இது போன்ற வெர்ச்சுவல் ஸ்டுடியோ, அதே போன்று அதோடு சேர்ந்து ஒரு 5 ஹைடெக் லேப்ஸ் அதை திறக்கின்ற பணியை இன்றைக்கு எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி, எங்களுடைய எஸ்பிடி மேடம், அதே போன்று எஸ்சிஆர்டியோடைய டைரக்டர், நம்முடைய ஸ்கூல் எஜுகேஷன் எலிமெண்ட்ரி எஜுகேஷனோட டைரக்டர்ஸுடைய முன்னிலையில் இன்றைக்கு அதை நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம். இதை நம்முடைய மாணவ செல்வங்களுக்கான அவருடைய பயன்பாட்டிற்கான ஒரு அர்ப்பணிப்பாக இன்றைக்கு அதை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த ஸ்டூடியோஸ் எல்லாமே போய் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஊடகத்துறை, பத்திரிகை துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்களும் இது போன்ற ஸ்டூடியோஸில் நீங்கள் பணியாற்றக்கூடியவர்கள் தான். ஆக நாங்கள் இந்த உலக தரத்தில் அதை கொண்டு வர வேண்டும் என்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த ஆசையை இன்றைக்கு நாங்கள் அதை நிறைவேற்றியிருக்கின்றோம் என்கின்ற ஒரு மன நிம்மதியோடு தான் உங்களை நான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக பிள்ளைகளுக்கு நாம் பாடம் சொல்லித் தருவதற்கென்று பல்வேறு விதங்கள் இருக்கின்றது. குறிப்பாக எஸ்சிஆர்டி மூலமாக இன்றைக்கி பல விதமான அது ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங்காக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களுக்கு எப்படி பாடம் நடத்துவது என்பதை புது புது யுக்திகளை நாம் கையாளுகிறோம் என்று சொல்லும்போது டெக்னாலஜி அதிக அளவில் நாம் பயன்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். இன்றைக்கு அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு இந்த ஸ்டூடியோஸ் ஊடகத்துறையை சார்ந்திருக்கின்ற பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்கள் நீங்களும் உள்ளே பார்த்திருப்பீங்க. ஒரு செய்தியை சொல்லுவதுங்கிற விதத்தில் இன்றைக்கு இது போன்ற ஒரு வர்ச்சுவல் ரியாலிட்டியாக இது இருக்க வேண்டும். அது கிரீன் மேட்டை பயன்படுத்தியாக இருந்தாலும் சரி, அது ப்ளூ மேட்டை பயன்படுத்தி இன்றைக்கு குழந்தைங்களுக்கு எளிதாக புரிகின்ற விதத்தில் நீ கூட பார்த்திருப்பீங்க எப்படி அதை நாங்கள் உருவாக்கினோம். நெய்தல் என்றால் என்ன, மருதம் என்றால் என்ன, முல்லை என்றால் என்ன, பாலை என்றால் என்ன அப்படிங்கிறத வந்து வெறுமனே சொல்லி ஒரு தியரட்டிக்கலாக படிப்பதை காட்டிலும் நேரடியாக அந்த குழந்தைங்களுடைய அந்த இமேஜினேஷனை வந்து நேரடியாக அங்கே கொண்டு செல்கின்ற விதமாக இது ஒரு சாம்பிளுக்கு நான் சொல்றேன் நான். ஸோ இது அடுத்தது சயின்ஸ் லெவலில் கொண்டு போகும்பொழுது அந்த குழந்தைங்களுக்கு அதை எப்படி நாம் நடத்தலாம், பயாலஜி எப்படி நடத்தலாம், கெமிஸ்ட்ரி எப்படி சொல்லி தரலாம் அப்படிங்கிறத வந்து குறிப்பாக எங்களுடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாக இந்த தயாரிப்பு. அதுக்கு முதல்ல அவர் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஸோ இந்த கண்டென்ட்டை எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம கொண்டு செல்ல வேண்டும். 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கின்ற பிள்ளைகளுக்கு அது ரைம் சொல்லி தரதாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு கதை சொல்லி தருவதாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் அந்த இடத்துக்கே கொண்டு செல்கின்ற அளவிற்கு அந்த குழந்தை ஒன்று விஷுவலைஸ் பண்ணி பார்க்க, நம்ம கார்ட்டூன்ல நம்ம நிறைய பார்க்குறோம். நம்ம ஒவ்வொரு இடமாக ஒரு குழந்தை வந்து கார்ட்டூன்ல அழகா கூட்டிட்டு போய் ஒவ்வொன்றையும் விளக்குற மாதிரியாக இருக்கும். இது என்னோட அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற அந்த மாணவ செல்வங்களை நாங்கள் பயன்படுத்திய ஒவ்வொன்றையும் இன்னைக்கு வந்து புரிகின்ற விதத்தில், ஒரு கதை சொல்கின்ற விதத்தில், அந்தந்த இடத்துக்கே கொண்டு செல்கின்ற விதத்தில் இதை நாங்கள் செய்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டூடியோஸ், ஹைடெக் ஸ்டூடியோஸ் மட்டும் இல்லாமல் இந்த 14417 இன்னைக்கு நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு வந்து பல்வேறு விதமான அது கவுன்சிலிங் வழங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வைப்பதாக இருந்தாலும் சரி, இதற்கெல்லாம் இந்த 14417 கிட்டத்தட்ட கடந்த மார்ச் மாதத்திலிருந்து இந்த ஜனவரி மாதம் வரைக்கும் இங்கே பரிமாறிக்கொள்ளப்பட்ட அந்த கால்ஸோட நம்பர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 2,96,000 வந்து இன்றைக்கு நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் அதுல குறிப்பாக எஸ்எம்ஸ் ரிலேட்டடாக இருக்கின்ற சந்தேகங்கள், அங்கு எஸ்எம்ஸ் ரிலேட்டடாக ரெசல்யூஷன்ஸ் என்னென்ன தீர்மானங்களாம் ஏற்பட்டது என்பதை கிட்டத்தட்ட 1,30,000 கால்ஸ் அது இது வரைக்கும் அவங்க வந்து பேசியிருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற நம்முடைய ஸ்டாஃப்ஸ் கிட்டத்தட்ட 70 பேர் இருக்கிறார்கள்.